பாளையங்கோட்டையில் தேசிய நெடுஞ்சாலையில் காவல்துறையினருடன் வாகனத்தில் சென்றபோது அரிவாளால் வெட்டப்பட்ட விசாரணை கைதி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதுகுறித்து சம்பவ இடத்தில் இருக்கும் நமது செய்தியாளர் சுடலைக்குமாரிடம் கேட்கலாம். சுடலைக்குமார், போலீசார் முன்னிலையில் விசாரணை கைதி வெட்டப்பட்டிருக்கிறார். தற்போதைய நிலை அங்கு என்னவாக இருக்கிறது? தற்போது நிலவரம் குறித்து சொல்லுங்க.
பாளையங்கோட்டை மத்திய சிறையில் விசாரணை கைதியாக உள்ள பாலசுப்பிரமணியன் என்ற சிங்காரம் இன்று காலை தூத்துக்குடி நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு ஒன்றிற்கு ஆஜர்படுத்துவதற்காக தூத்துக்குடி ஆயுதப்படை காவல்துறை உதவி ஆய்வாளர் வீரபாகு தலைமையில் 3 காவலர்கள், ஒரு ஓட்டுநர் என 5 காவலர்கள் துப்பாக்கி ஏந்திய காவல்துறை பாதுகாப்போடு பாளையங்கோட்டை மத்திய சிறையிலிருந்து இந்த குற்றவாளி விசாரணை கைதியான பாலசுப்பிரமணியன் என்ற சிங்காரத்தை காவல்துறையினர் பலத்த பாதுகாப்போடு தூத்துக்குடி நீதிமன்றத்துக்கு அழைத்து வந்தபோது அதாவது நெல்லையிலிருந்து தூத்துக்குடி செல்லக்கூடிய இந்த 4 வழிச்சாலை KTC நகர் இந்த சிக்னல் பகுதியில் இந்த சோதனை சாவடி இதுக்கு அருகில் உள்ளது. இந்த இடத்தில் வைத்து தான் இன்று காலை 10:30 மணியிலிருந்து 11 மணி, சரியாக 11 மணிக்கு இந்த கொலைவெறி தாக்குதல் சம்பவம் நடைபெற்றுள்ளது. அதாவது காவல்துறை வாகனம் அங்கிருந்து வந்தபோது இந்த இடத்தில் காவல்துறை வாகனம் வரும்போது காவல்துறை வாகனத்துக்கு முன்பாக ஒரு மீன்பாடி வண்டி என்று சொல்லக்கூடிய ஒரு டாடா ஏஸ் என்ற அந்த வாகனத்தை காவல்துறை வாகனம் மீது மோதுகின்றது. மேலும் காவல்துறை வாகனத்திற்கு பின்புறம் ஒரு ஃபோர்ட் ஐகான் அந்த வாகனமானது மோதுகின்றது. இரண்டு புறத்திலும் காவல்துறையினரின் வாகனத்தின் முன்புறமும் பின்புறமும் 2 4 சக்கர வாகனங்கள், அதாவது கார் மூலமாக மோதப்பட்டு அந்த காவல்துறை வாகனம் தடுத்து நிறுத்தப்படுகிறது. இந்த நிலையில் இதற்கு அருகே உள்ள இந்த 4 வழிச்சாலைக்கு அருகே உள்ள அந்த ஒரு சாலையிலிருந்து ஒரு இன்னோவா காரில் இருந்து 6 பேர் கொண்ட கும்பல் உடனடியாக இறங்கி வந்து இந்த காவல்துறை வாகனத்தின் மீது மிளகாய் பொடியை தண்ணீரில் கலக்கி அந்த வாட்டர் கேனை காவல்துறை வாகனத்தின் மீது வீசுகின்றது. மேலும் காவலர்கள் மீதும் வீசப்பட்டு அந்த குற்றவாளி பாலசுப்பிரமணியம் என்ற சிங்காரத்தை அவர்கள் அரிவாளால் அரிவாள் போன்ற பயங்கர ஆயுதங்களால் அவரை வந்து தாக்குதல் நடத்துகின்றனர். அவர்களை தடுப்பதற்காக காவல்துறையினர் உடனடியாக துப்பாக்கியை வைத்து அந்த குற்றவாளியை தடுக்கின்றனர். மேலும் இந்த குற்றவாளி வந்தவுடன் தான் காவல்துறையினர் அந்த துப்பாக்கியில் தோட்டாக்கள் போட்டதாகவும் அருகில் பார்த்தவர்கள் கூறுகின்றனர். உடனடியாக அவர்களை தடுக்கும் போது காவல்துறையினர் மீதும் அந்த மிளகாய் பொடி கலக்கி அந்த நீரை வந்து ஊற்றப்பட்டு குற்றவாளி பாலசுப்பிரமணியத்தை அந்த 6 பேர் கொண்ட அந்த கும்பலானது உடனடியாக அரிவாளால் வெட்டிவிட்டு இங்கிருந்து தப்பிச் செல்கின்றனர். அதாவது 2 வாகனம், காவல்துறையின் வாகனத்திற்கு முன்பாக ஒரு வாகனம் மோதுகின்றது, பின்பாக ஒரு வாகனம் மோதுகின்றது. தனியாக ஒரு காரில் வந்து 6 பேர் கொண்ட கும்பல் தான் இந்த கொலைவெறி தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகிறது. மொத்தத்தில் இந்த சம்பவத்தில் வந்து இந்த 6 பேர் அந்த கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் முன்னால் ஒரு கார், பின்னால் ஒரு கார் என சுமார் 12க்கும் மேற்பட்ட கும்பல் தான் இந்த கொலை சம்பவத்தை இங்கு அரங்கேறியதாக தற்பொழுது வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. உடனடியாக இந்த சம்பவம் நடைபெற்றவுடன் ரத்த வெள்ளத்தில் மிதந்த பாலசுப்பிரமணியம் என்ற சிங்காரத்தை காவல்துறை உடனடியாக பாளையங்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் சரியாக 12:30 மணிக்கு அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக காவல்துறை தரப்பில் தற்பொழுது தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த பாதுகாப்புக்காக வந்த உதவி ஆய்வாளர் வீரபாகு மற்றும் காவலர்களும் படுகாயமடைந்து அவர்கள் தற்பொழுது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த சம்பவத்தை அறிந்து உடனடியாக நெல்லை மாநகர காவல்துறை ஆணையர் திருஞானம் மற்றும் உதவி ஆணையர் பிரதீப் குமார் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அஸ்வின் கோண்டிஸ் மற்றும் நெல்லை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் விக்ரமன் ஆகியோர் இந்த சம்பவ இடத்திற்கு வந்து ஆய்வு மேற்கொண்டு இதோ அருகில் உள்ள இந்த ஹோட்டல், தனியார் ஹோட்டலில் வந்து உள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகி உள்ள அந்த காட்சிகளை அவர்கள் காவல்துறையினர் பார்த்து ஆய்வு செய்து அந்த சிசிடிவி அந்த சிசிடிவி பதிவு செய்யப்பட்ட அந்த காட்சிகள் மூலமாக தற்பொழுது தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. மேலும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்ற அந்த உதவி ஆய்வாளரிடமும் தொடர்ந்து காவல்துறை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் வந்து விசாரணை ஆய்வு நடத்தி வருகிறார். அவரிடம் கேட்ட அந்த விசாரணை அடிப்படையிலும் தொடர்ந்து இந்த விசாரணை குற்றவாளியை கண்டுபிடிப்பதற்காக நடைபெற்று வருகிறது. மேலும் நாம் பார்க்கலாம், தூத்துக்குடியிலிருந்து இந்த திருநெல்வேலி வரக்கூடிய அந்த சோதனை சாவடியில் காவல்துறை தொடர்ந்து இருக்கிறார்கள். இந்த கண்காணிப்பு பணியானது தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் தனிப்படைகள், பல்வேறு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு இந்த குற்றவாளியை தேடும் பணியில் தொடர்ந்து காவல்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். இன்று காலை சரியாக 11 மணிக்கு இந்த சம்பவம் இதோ பார்க்கலாம். இந்த கேடிசி டிப்போ ஒன்று இந்த சம்பவம் நடைபெற்ற இடத்தில் இருக்கிறது. இந்த இடத்தில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுடைய பிறந்தநாள் ஆனது அங்கு நடைபெற்று வருகிறது. அந்த அளவுக்கு மக்கள் அதிகமாக இருக்கின்ற இந்த இடத்தில் நடைபெற்ற சம்பவம் பொதுமக்கள் மத்தியில் ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சூழலில் தான் தொடர்ந்து இந்த குற்றவாளியை பிடிப்பதற்காக தொடர்ந்து காவல்துறை தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இந்த குற்றவாளியை பொறுத்தவரை இவருடைய பின்னணி என்னவென்று பார்த்தோமானால் 3 குற்ற வழக்குகள் இருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக நெல்லை மாவட்டம் சுத்தமல்லியில் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பாக மதன் என்ற ஒரு குற்றவாளியை, அதாவது ஒரு பிரபல ரவுடியாக கூறப்படுகிறது, அவரை கொலை செய்த வழக்கு இவர் மீது உள்ளது. மேலும் முறப்பநாடு காவல் நிலையத்தில் ஒரு குற்ற வழக்கு ஒன்று உள்ளது. அதாவது ஒருவரை கொலை செய்த வழக்கில் இவர் வந்து வெடிகுண்டு சப்ளை செய்ததாக இவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அந்த வழக்கு தொடர்பாக தான் தூத்துக்குடி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்காக அவர் கொண்டு சொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. இது குறித்து மாநகர காவல்துறை ஆணையர் திருஞானமிடம் நாம் கேட்டபோது விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, தொடர்ந்து அடுத்த கட்ட தகவல்கள் தெரிவிக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். மேலும் தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அஸ்வின் கோட்னி சிங் வந்தபோது அவரிடம் இந்த சம்பவம் குறித்து கேட்டபோது திருவைகுண்டம் நீதிமன்றத்தில் ஒரு குண்டுவெடிப்பு வழக்கு தொடர்பாக இங்கிருந்து அவர் அழைத்து செல்லப்பட்டதாக மட்டும்தான் அவர் தெரிவித்தார். ஆனால் இந்த பாதையானது நெல்லையிலிருந்து தூத்துக்குடி செல்லக்கூடிய பாதை. பல்வேறு காவல்துறை அதிகாரிகள் வந்து தூத்துக்குடி நீதிமன்றத்துக்கு தான் அவர் கொண்டு செல்லப்பட்டதாக கூறுகிறார்கள். ஆனால் தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அஸ்வின் கோட்னி தெரிவிக்கும் போது திருவைகுண்டம் நீதிமன்றத்துக்கு இவர் அழைத்து செல்லப்படுவதாக தெரிவிக்கிறார். தற்போதைய நிலவரப்படி இவர் அதாவது பசுபதி பாண்டியனின் ஆதரவாளர் என்று, அவருடைய உறவினர் என்று, இந்த உறவினர் தான் இந்த பாலசுப்ரமணியன் என்ற சிங்காரம், அதாவது வெட்டு தாக்குதல் நடத்தப்பட்டு தற்போது உயிரிழந்துள்ள இந்த பாலசுப்ரமணியன் சிங்காரம் பசுபதி பாண்டியனின் உறவினர் என்று கூறப்படுகிறது. மேலும் அதாவது வெங்கடேஷ் பண்ணையார் அதாவது அந்த கொலை வழக்கிலும் பல்வேறு கொலை வழக்குகளிலும் வந்து இந்த பாலசுப்ரமணியன் என்ற சிங்காரம் தொடர்பதாக கூறப்படுகிறது. இதேபோலும் தொடர்ந்து காவல்துறையினர் பல்வேறு கோணங்களில் இந்த விசாரணையானது முடுக்கிவிடப்பட்டு இந்த மர்ம தாக்குதல், கொலைவெறி தாக்குதல் நடத்திய குற்றவாளியை தேடும் பணியில் தொடர்ந்து காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். மோகன்.
இந்த தாக்குதல் சம்பவம் குறித்து தற்போதைய தகவல்களுக்கு நன்றி சுடலைக்குமார்.